அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்து குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. இப்போ அதை தான் நம்ம பார்க்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு குஞ்சுகள் இருக்குதுங்க. குஞ்சுகளோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி வந்துட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வருதுங்க. ஒரு ஒன்றரை மாதம் வயது இருக்குங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்க. இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குதுங்க. அது போக பெருசும் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களுக்கு நம்ம வச்சு கொடுக்கலாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப லாங்குக்கு கூஸ் வாத்து குஞ்சுகள் பண்ண முடியாதுங்க. வெயில் காலங்காட்டி தாங்காதுங்க. நேரில் வந்து எடுக்கிறவங்களும் நம்ம பண்ணையிலே வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம பண்ணை இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குதுங்க. எல்லாமே நல்லா மேவெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா விளையாண்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி நல்லா சைஸான குஞ்சுங்க தாங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம தொடர்புகளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.